அதிமுக பொதுச் செயலாளரா சசிகலா பதவியேற்றத அந்த கட்சியோட தலைவர்கள் ஆதரித்து வரும் நிலையில தமிழ்நாட்டுல பல்வேறு மாவட்டங்கள்ல ஜெயலலிதாவோட அண்ணன் மகள் தீபாவுக்கு பேனர்கள் வைத்து அவங்க அரசியல் களத்துல இறங்கணும் அப்படின்னு கோரிக்கை வைத்துட்டு வராங்க. இந்த நிலையில குமாரபாளையம் பகுதியில ஜெயலலிதாவோட ஆசி பெற்ற தீபா தான் தங்களுக்கு தலைமை ஏற்கணும் அப்படின்னு அந்த பகுதியை சேர்ந்தவங்க சொல்லிட்டு வராங்க. சசிகலாவுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பி வரும் இந்த நிலையில இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்து தான் பார்க்கணும்.
நான் 25 வருஷமாக அதிமுக இருக்கிறேங்க. ஆனால் தீவிரமான ஜெயலலிதா ரசிகன் நான். ஆனால் ஜெயலலிதா வந்து இப்போ காலமான பிற்பாடு இப்போ அதுக்கு பிறகு சசிகலாவே எங்களுக்கு வந்து இந்த முதலமைச்சர் பதவி கொடுத்தா எங்களுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கலைங்க. ஆனால் வந்து இந்த ஜெயலலிதா அண்ணன் பிள்ளைய தட்டி வச்சுருக்காங்க. அது எடுக்க சொன்னாங்களா கண்டிப்பாக நாங்கள் தீக்குளிச்சிருவோம். ஏன்னா ஜெயலலிதா அம்மாவை நாங்கள் பார்த்த பிற்பாடு ஜெயலலிதா அண்ணன் பிள்ளை வந்து ஜெயலலிதா முகம் அப்படியே இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த அம்மா வந்து கண்டிப்பாக நல்லா செய்வோம் அப்படின்னு நினைக்கிறோம் நாங்கள். ஆனால் இந்த தட்டி வந்து எடுக்க சொல்கிறாங்க. எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் நான் ஒருத்தர் மட்டும் கிடையாது, நிறையா பேர் தீக்குளிக்க ரெடியாக இருக்கிறோம்.
எனக்கு வந்து வயசு 65. நான் சிறு வயசுலேருந்து எம்ஜிஆர் கட்சி தொண்டன். எம்ஜிஆர் மன்றம் அப்போ வச்சவன். 1972 கலைஞர் வந்து பொதுக்குழு கூட்டுறாரு. அந்த பொதுக்குழுவில் எம்ஜிஆர் வந்து கணக்கு கேட்டார். அந்த கணக்கு கேட்டதுனால எம்ஜிஆர் வந்து பிரிஞ்சு வந்துட்டார். பிரிஞ்சு வந்து ஒரு 7 நாள் கழித்து திருச்சி மாவட்டம், மதுரை மாவட்டம், நெல்லை மாவட்டம் நாமர் கொடி ஏற்றிட்டாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம்.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த கட்சியில் இருக்கிறீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷமாக இருக்கிறேன்.
இப்போ எதுக்கோசரம் இந்த பட்சம் வச்சுக்கிறீங்க?
எனக்கு வந்துங்க சசிகலா யாருன்னு தெரியாதுங்க.
சரிங்க.
இந்த அதிமுக கட்சிக்கு சசிகலாவுக்கு எந்த சம்மந்தம் கிடையாதுங்க.
ஆ
புரட்சித்தலைவர் அம்மா வந்து நான் விருப்பப்பட்டேன்.
ஆ நீங்கள் யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
அம்மா வந்து எனக்கு வந்து தீபா வரணும், எஸ் தீபா வரணும், பொறுப்பே இருக்கணும்.
இப்போ எதனால இந்த தட்டி எடுக்க சொல்லி மிரட்டுறாங்க?
எதனால யார் வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க, தட்டி எடுக்கிறேன் இல்லையா நான் கிழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க.
யார் மிரட்டுறதாருங்க?
மிரட்டுற வந்து சில கட்சிக்காரர்கள் மிரட்டுறாங்க.
மிரட்டுற இப்போ நீங்கள் ஆ
அதனால் வந்து நான் பயந்துட்டு இருக்கிறேன்.
ஆ.
எனக்கு பாதுகாப்பு கொடுங்க.
நம் அம்மாவுக்கு இந்த இயக்கம்தான் வாழ்க்கை. எனக்கோ அம்மாதான் வாழ்க்கை. அக்கா கோட்டைக்கு கிளம்பிட்டீங்களா? அக்கா மதிய சாப்பாட்டிற்கு என்ன வேண்டும் என அனுதினமும் அம்மாவை பற்றிய சிந்திப்புகளிலேயே என் வாழ்நாட்களை செலவழித்தவள் நான்.